இந்த பகுதி இது வந்து நம்ம இப்போ வாக்காளருடைய புதிய தகவல்கள் தேர்தல் ஆணையத்துல இருக்குல்ல இதைத்தான் திருத்த போகிறோம் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்றாங்க இந்த பகுதியில உள்ளது ஏற்கனவே நம்முடைய வாக்காளர் அட்டையில உள்ள தகவல்கள் ஏற்கனவே நம்ம கடைசியாக வாக்கு செலுத்தின அந்த தொகுதி நம்முடைய தகவல்கள் கியூஆர் கோடு இது பழைய படம் இப்போ புதிய படத்தை இதுல நம்ம ஒட்ட வேண்டிய ஒரு நிலை இருக்கு இதுல உள்ள தகவல்கள் ஏற்கனவே நம்ம வாக்காளர் அட்டையில உள்ளதுதான் இந்த எபிக் நம்பர் நோ இதுதான் வாக்காளர் அடையாள அட்டை எண் இந்த எண்ணின் அடிப்படையில தான் அந்த ஃபார்மை வந்து அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் இப்போ கரண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்மிடம் இருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டையுடைய தகவல்கள் உள்ள ஒரு பாக்ஸ் இது நம்ம ஃபில்லப் பண்ண தேவையில்லை அந்த அடிப்படையில் தான் நம்ம கிட்ட ஃபார்மே கொடுக்குறாங்க பாக்ஸ் நம்பர் டூ வந்து இந்த பாக்ஸ் தான் நம்ம ஃபில் பண்ண வேண்டிய இடம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இப்ப இருக்கக்கூடிய தகவல்களை விண்ணப்பதாரரோ அவருடைய தகவல்களை அவர்கிட்ட தகவல் இல்லைன்னு சொன்னா இதை வந்து அவரு ஃபில் பண்ண தேவையில்லை அவர்கிட்ட தகவல் இருந்தால் மட்டும்தான் இதை ஃபில் பண்ணணும் இதை ஃபில் பண்ணிட்டா இதை நம்ம ஃபில் பண்ண தேவையில்லை இந்த பாக்ஸ் நம்பர் ஃபோர் உறவினருடைய தகவல்களை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யணும் இதுல ரெண்டு எதையாவது ஒன்றை நாம் பதிவு செய்தால் போதும் இரண்டுமே பதிவு செய்ய வேண்டியது இல்லை முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தகவல்கள் இங்க போடணும் பாக்ஸ் நம்பர் த்ரீல வந்து இவர் இந்த அடையாள அட்டை உள்ளவர் இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்து எஸ்ஐ இல்ல ஒரு பேர் இடம்பெற்றிருந்தால் அவர் இங்க பதிவு செய்யணும் அவர் பேர் இடம்பெறவில்லை என்று சொன்னால் இது அவர் பதிவு செய்ய தேவையில்லை இங்க அவருடைய தாய் அல்லது தந்தையுடைய தகவல்களை பதிவு செய்தால் போதும் அதுதான் இதை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த விண்ணப்ப படிவத்தை நம்ம எப்படி பூர்த்தி செய்யணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய பிறந்த தேதி எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய அடையாள அட்டை வாக்காளர் அடையாள அட்டையுடைய கீழ்ப்பகுதியில இருக்கும் டேட் ஆஃப் பர்த் அத நம்ம இங்கே பதிவு செய்யணும் அதுக்கப்புறம் ஆதார் எண் விருப்ப தேர்வு தான் ஆனா இப்போதைக்கு இதை வந்து நம்ம பதிவு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு அடுத்து உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கு திமுக தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு நிலுவையில இருக்கு ஆதார் ஆப்ஷனல்ல இருந்து அது அது நமக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும் பன்னிரெண்டு இலக்கு கொண்ட ஆதார் எண்ணு நம்ம இந்த இடத்துல வந்து பூர்த்தி செய்யணும் அதுக்கடுத்ததாக கைபேசி எண் நம்முடைய பத்து நம்பர் கொண்ட அந்த செல்போனை வந்து நம்ம இங்க பதிவு செய்யணும் அடுத்தது யாரு தந்தை அல்லது பாதுகாவலருடைய பெயர் அந்த இடத்துல கேட்டிருக்காங்க மூன்றாவதாக அதை பதிவு செய்யணும் அடுத்தது தந்தை அல்லது அந்த பாதுகாவலருடைய எபிக் நம்பர் வாக்காள அடையாள அட்டை எண் அது இருந்தாலும் பதிவு செய்யலாம் இல்லைனாலும் விட்டுடலாம் அது ஆப்ஷனல் தான் அடுத்தது தாயாருடைய பெயர் பதிவு செய்யணும் அடுத்து அவங்களுடைய அடையாள அட்டை எண் இருந்தா போடலாம் அந்த எபிக் நம்பர் இல்லைனாலும் விட்டுடலாம் அடுத்து துணைவி என் பெயர் கணவனுக்கு மனைவி இருந்தாங்கன்னா அவங்க பேரு மனைவிக்கு கணவர் இருந்தாங்கன்னா அவங்க பேரை வந்து இதுல நம்ம ஃபில் பண்ணனும் அவங்களுடைய அடையாள அட்டை நம்பர் இருந்தா போடலாம் இல்லைனாலும் போட வேண்டாம் அடுத்தது பார்த்தோம் சொன்னா இந்த வாக்காளருடைய பெயர் இது ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்ல நம்ம பேர் இருக்கான்னு பாக்கணும் இது ஏற்கனவே நம்ம இது குறித்த விளக்க வீடியோ போட்டிருக்கிறோம் ரொம்ப ஈஸியா தேர்றதுக்கான அந்த ஆப்ஷன் எல்லாம் நம்ம அந்த வீடியோல சொல்லி இருக்கிறோம் ஒண்ணு இல்ல இதுல இ டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் இன் தமிழகத்துடைய தேர்தல் ஆணையத்துடைய இணையதள முகவரி இது இதை போட்டோம்னா போதும் இதை கூகுள்ல போய் சர்ச் பண்ணியே நம்ம எடுக்கலாம் நேரடியா இந்த முகவரியை நம்ம போட்டோம்னாலே வந்துடும் அதை விட இந்த எலக்ட்ரோ சர்ச்சை நம்ம போட்டோம்னா நேரடியா நம்ம எந்த தேடுதல் வேணுமோ அந்த இணையதளத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போயிடற இதுதான் அது எலக்ட்ரோல் ஈரோல் டாட் டாட் ஜிஓஇன் டாட் எலக்ட்ரோல் சர்ச் அப்படின்றது சர்ச் பை நேம் சர்ச் பை எபிக் சர்ச் பை எலக்ட்ரோல் ரோலு அப்படின்னு சொல்லி இந்த லாஸ்ட் டூ தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் ஃபைவ் எல்லாமே இந்த இடத்துலயே நம்ம தேடி எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரே லிங்க் இதுதான் இந்த லிங்கை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளலாம் அல்லது நீங்க இதை பார்த்து இத டைப் பண்ணாலே போதும் அந்த இணையதளத்தை நம்ம ஓபன் பண்ணி அங்க போய் எப்படி தேடணுன்ற அந்த வீடியோவை நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்குறோம் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் இப்போ இங்க வாக்காளருடைய பெயர் என்பதை நம்ம ஆல்ரெடி இரண்டாயிரத்தி ரெண்டுல உள்ளதை தேடி எடுத்து வச்சிருக்கிறோம் ஏற்கனவே அது சம்பந்தமான வீடியோவையும் நம்ம தேடுறதுக்கான வழிமுறைகளை சொல்லி இருக்கிறோம் இதுல பாத்தீர்கள் என்று சொன்னால் வாக்காளருடைய பெயர் என்ன என்ற எல்லா தகவல்களையும் அந்த நம்ம தேடணும் அந்த இடத்துல இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே தேடி வச்சிருக்கிறேன் இதுல பாத்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணு இதுதான் வந்து இப்போ வாக்காளருடைய பெயர் இதை தான் நம்ம இதுல வந்து இப்போ ஃபில் பண்ண போறோம் அதை எப்படி ஃபில் பண்ணணும்ன்ற அந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப வாக்காளருடைய பெயர் அதுல வந்து நம்ம என்னுடைய பேரை நான் வந்து பதிவு செய்யற அன்சாரி வாக்காளருடைய புகைப்பட அடையாள அட்டை எண் அதாவது எபிக் நம்பர் அந்த நம்பர் இருந்தா இங்க பூர்த்தி செய்யணும் அந்த நம்பர் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல அந்த நம்பரும் இல்லை இல்லைன்னு சொல்லி நம்ம அதுக்கு கவலைப்பட தேவையில்லை அதுல சட்டமன்ற தொகுதி எண் பாகம் எண் வரிசை எண் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம அது ஈஸியாக நம்ம நம்முடைய அந்த தகவல்களை உங்களால எடுக்க முடியும் இதுல வந்து உறவினர் பேர் அடுத்ததாக உறவினர் பேர் கேக்குறாங்க நீங்க இந்த இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் வாக்காளருடைய பெயர் அப்படின்ற அந்த ஆப்ஷனை போட்டிருக்கிறாங்க வாக்காளருடைய பெயர் இப்ப நான் வாக்காளர் பேர்னா என் பேர் இங்க இருக்கு உறவுமுறை முறை என்ன உறவு முறைன்றது இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க உறவு முறையின் பெயர் பெயரையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள அந்த பட்டியலை நம்ம அப்படியே நம்ம இங்க போட்டுட்டோம் சொன்னா அதை வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக நம்முடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு வழிவகை செய்யும் உறவினுடைய பெயர் இஸ்மாயில் இங்க இருக்கு அன்சாரி இஸ்மாயில் உறவினுடைய பெயர் இங்க இருக்கு பாருங்க உறவு முறையின் பெயர் இஸ்மாயில் போட்டுக்கிட்டோமா அதுக்கடுத்து உறவு முறை என்ன அப்படின்றது இந்த உறவு முறை இங்க இருக்கு அன்சாரி உறவு முறை தான் இருக்கா தந்தை இதுல உறவு முறையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தந்தை இருக்கும் அடுத்தது கணவன் இருக்கும் இது இல்லாம சில இடங்கள்ல தான் இருக்கும் வெறும் தா தொணக்கால் இல்லாத தா வந்தா அது தந்தை தொனக்காலோட ஒரு தாய் தா வந்தது என்று சொன்னால் அது வந்து தாய் அதே வந்து ஒரு கா வந்தது என்று சொன்னால் கணவன் வெறும் மட்டும் வரும் அது மற்றவர் அந்த தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்களுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க இப்படி நான்கு உறவு வந்து வாக்காளர் அடையாள அட்டில குறிப்பிட்டிருப்பாங்க உறவு தந்தை எந்த மாவட்டம் அப்படின்றத நம்ம இங்க பாத்தீங்கன்னா தெரியும் இந்த நான் ஏற்கனவே சர்ச் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய இந்த முதல் பக்கத்துல ஒவ்வொருவரும் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் பட்டியல் எடுத்தீங்கன்னா அதோடைய அந்த முதல் பக்கத்துல அந்த மாவட்டம் குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த மாவட்டத்தை இங்க இருந்து நம்ம எடுத்து இங்க நம்ம பில்லப் பண்ணிடணும் அடுத்த மாநிலம் தலைப்பகுதியிலேயே எந்த மாநிலம்னு இருக்கோ அந்த மாநிலத்தை நம்ம இங்க குறிப்பிடணும் அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர் சட்டமன்ற தொகுதியுடைய பெயர் என்ன அதுடைய எண் என்ன என்ற ரெண்டுமே அந்த ரெண்டாவது அந்த முதல் கட்டத்திலேயே வந்துருது நமக்கு சட்டமன்ற தொகுதியுடைய எண் பெயர் ரெண்டுமே இருக்கு முப்பத்தி ரெண்டு வந்து சட்டமன்ற தொகுதியுடைய எண் சட்டமன்ற தொகுதியுடைய பெயர் அரக்கோணம் எஸ்சி பகுதி அப்படின்றது வந்துடும் அதை நம்ம இங்க அதை எடுத்து நம்ம நோட் பண்ணிட்டோம்னாக்கா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா போயிடும் இப்ப இதை வைத்து தான் அவங்க டேட்டாவை எடுப்பாங்க சட்டமன்ற தொகுதி எண் முப்பத்தி ரெண்டு அதுக்கு தான் அவங்க ஒண்ணு கேட்டு பாகம் மீன் இங்க பாத்தீங்கன்னா இருக்கும் மீன் செவன்டி சிக்ஸ் ஆல்ரெடி எல்லாமே அந்த தகவல்கள் எங்க காட்டுறேன் இது வந்து எஸ்ஐஆர் பட்டியலுடைய தகவல்கள் இதுல பாக மீன் எழுபத்தி ஆறு இருக்கு அந்த மீன் எழுபத்தி ஆறு நம்ம போட்டுடணும் அதுக்கப்புறம் வரிசை எண் ஏற்கனவே நான் தேடி எடுத்து வச்சிருக்கிறேன் இதற்கு கீழே நம்முடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த பஸ்ட் லைன்லயே அந்த வரிசை எண் குழுப்பிட்டு இருப்பாங்க ஆயிரத்தி நூத்தி பதிமூணுன்ற வரிசை எண் இத நம்ம போட்டுட்டோம் சொன்னா இது போதுமானது இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த காலத்தை நம்ம ஃபில் பண்ண தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை நம்ம பாக்கிறோம் அப்போ இந்த ஃபார்ம்ல மேல வந்து இந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ கரண்ட்ல உள்ள தகவல்கள் ஏற்கனவே நம்ம கிட்ட வாக்காளர் அட்டை இருக்குது அந்த அடிப்படையில் இந்த தகவல்களை நம்ம கொடுத்திருந்தோம் என்று சொன்னால் இதை நம்ம ஏற்கனவே உள்ள வாக்காளர் அட்டையோடு எஸ்ஐஆரை பொருத்தி பார்ப்பதற்கான ஒரு தகவலை நம்ம இதுல இணைச்சிருக்கிறோம் இதை வந்து தேர்தல் ஆணையம் சரி செய்து விட்டு பார்த்து விட்டு இத வந்து நமக்கு அப்ரூவல் தருவாங்க அதுதான் அதுல உள்ளது இப்ப எனக்கு இங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல பட்டியல் இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த பட்டியலை நான் இருக்கிறதுனால இதை எடுத்து நான் இங்க வச்சுட்டேன் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் எனக்கு பேர் இல்லைங்க அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்றவங்க வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் வந்து இந்த காலத்தை வந்து ஃபில் பண்ண தேவையில்லை நம்முடைய உறவினர்கள் பேர் அப்பாவோ அம்மாவோ ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல்ல இருந்தாங்கன்னு சொன்னா தான் நம்ம இங்க ஃபில் பண்ணணும் அப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டில் பெற்றவர்களும் இல்லை என்று சொன்னால் இந்த காலத்தையும் நம்ம ஃபில் பண்ண தேவையில்லை இருக்கிறவங்க மட்டும் தான் ஃபில் பண்ணணும் பெயர் இப்ப என்னுடைய இப்போ இங்க தந்தை பெயர்ன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு தகவல் அடிப்படையில இஸ்மாயில் அப்படின்னு இருக்கு அப்போ இஸ்மாயிலுடைய அவருடைய அந்த டேட்டாவை தான் நான் வந்து என்ன பண்ணணும் எடுத்து இந்த இடத்துல ஃபில் அப் பண்ணணும் அவருடைய உறவு முறை அவருடைய உறவினர் பேர் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த அடிப்படையில அவருடைய உறவினர் பெயர் வந்து ஷேக் முகமது இஸ்மாயில் அவருடைய உறவினராக ஷேக் முகமது இருக்காங்க அவங்க அவருடைய தந்தை நம்ம மென்ஷன் பண்ண எந்த மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்னேன் மாவட்டம் இங்க இருக்கு வேலூர் மாவட்டம் அப்புறம் எந்த மாநிலம் அதுவும் சொன்னேன் முதலிய மாநிலம் இருக்கு அதுக்கப்புறம் வந்து தொகுதியுடைய பேர் சொன்னேன் அதுவும் இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம் அதுக்கப்புறம் தொகுதி எண் அந்த சட்டமன்ற தொகுதியுடைய எண்ண போடணும் அதுக்கப்புறம் பாகம் மீன் இங்கே சொல்லியிருந்தேன் எழுபத்தி ஆறு பாகம் மின் வரிசை எண் நான் போடும்போது எனக்கு ஆயிரத்தி நூத்தி பதிமூணு போட்டேன் என்னுடைய தந்தையுடைய வரிசை எண் மாறி இருக்கு அந்த ஆயிரத்தி நூத்தி ஒன்பது நம்ம போட்டோம்னு சொன்னா இங்க ஏற்கனவே நம்முடைய தகவல் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் இல்லைனாலும் இப்போ கரண்ட்ல உள்ள தகவலை நம்ம இங்க கொடுத்துட்டோம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள நம்முடைய உறவினருடைய பட்டியலை நம்ம இங்கே கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் இதை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எஸ்சிஆர் பட்டியலை நம்ம ஏற்றிடுவாங்க எதுவும் இல்லை என்று சொன்னால் இதை மட்டும் நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால் அதை வந்து அவங்க வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை பெற்று அதற்கான ஒரு விண்ணப்பங்கள்லாம் கொடுக்கப்பட்டு பேர் இல்லைன்னா இதையே நம்ம ஃபில் பண்ண தேவையில்லை இதை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வழிகாட்டுதல் கொடுத்துருக்கிறாங்க இதுதான் ஈஸியான ஒரு வழிமுறை இதுல ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாங்கள் வெளிநாடு போயிருந்தோம் எங்க பட்டியல இல்லை என்ன காரணங்களாக இருந்தாலும் பட்டியலில் இல்லை என்று சொன்னால் நம்ம பூர்த்தி செய்ய தேவையில்லை இயன்ற வரைக்கும் நம்ம நம்முடைய பெயர் எங்க இருக்குதுன்றத தேடி எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்யணும் இல்லை என்று சொன்னால் அந்த இந்த நேமை நம்ம புதுசா உருவாக்க முடியாது ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலில் நம்ம பெயர் இருக்கிறத உறுதி செய்து அதை எடுத்து எழுதணும் அப்படி எழுதிவிட்டோம் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் நமக்கான இந்த புதிய வாக்காளர்களுடைய அந்த பட்டியல்ல நம்மளை இணைப்பாங்க அப்படி இல்லை என்று சொன்னால் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இடம்பெறவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட முயற்சிகளை நம்ம செய்யணும் அதற்கான வழிமுறைகளை நம்ம தனித்தனியா கொடுத்துருக்கிறோம் அஸ்லாம் வலைக்கும் ரகமுத்து